வணக்கம். மீண்டும் Money Pechu-இல் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி மார்க்கெட் ரெண்டு நாள் ஏற்றினதுனா கொஞ்சம் இறக்கி தான் கார்த்தால. பேங்க் நிஃப்டி ரொம்ப கம்மியாக இருந்தது, நூற்றி எழுபது பாயிண்ட்டு. நிஃப்டி ஐம்பது பாயிண்ட் ப்ளஸ் வரைக்கும் போச்சு, ஐம்பது பாயிண்ட் கீழேயும் போச்சு. இப்போ நான் பேசுகிறச்ச மார்ஜினலி பாசிட்டிவாக இருக்குது. இன்றைக்கி நம்மளோட பட்டாசு List-ஐ பற்றி பல விஷயங்கள் வெளில வந்திருக்கு. இந்த பட்டாசு List-ஐ பற்றி பேசுவோம். முதல்ல வந்து இது ஸ்டார்லிங்கை பற்றி பேசிடலாம். இந்தியாவில் ஸ்டார்லிங்க் வந்து ரஃபாக வந்து மாதத்துக்கு மூவாயிரம் ரூபா அண்ட் செட்டப் காஸ்ட் முப்பத்தஞ்சாயிரரூபா அப்படிங்கிற பேரில் லான்ச் ஆகும் அப்படிங்கிறாங்க. இது வந்து ரொம்ப காஸ்ட்லி. இது ஒரு இடத்துல மட்டும்தான் இருக்கும். ஆனால் இது என்ன பெரிய அட்வான்டேஜ்னால், எங்கெல்லாம் வயர் போகாதோ அங்கெல்லாம் ரீச் ஆகும். ஸோ சிட்டியில் இது பெரிய யூஸ் இருக்காது. ரூரல் ஏரியாஸ் அது மாதிரி இடத்துல இதில் பெரிய யூஸ் இருக்கலாம். எங்கே கவரேஜ் இல்லையோ அந்த இடத்துல யூஸ் ஆகும். ஆல்ரெடி ஸ்ட்ராங்காக கவரேஜ் இருக்கிற ஏரியாவில் இது பெரிய இம்பேக்ட் இருக்காது. பட் எனிவே இவங்க வந்துட்டாங்க. ஐடிசியை பற்றி, ஃபுட் பிஸ்னஸை பற்றி ஒரு ஸ்ட்ராட்டஜி எடுத்திருக்காங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ வந்து ரெண்டு விதமாகவும் பண்ணுவாங்க. ரீசெண்டாக உங்களுக்கு தெரியும், ஒரு யோகா பேரை வாங்கினாங்க, மந்த்ரா ஆர்கானிக்ஸ்னு. பிரசூன்னு ஒரு மீட்டு சப்ளை பண்ணுற கம்பெனியை வாங்கினாங்க. ரெடி டு ஈட்டு பிஸ்னஸ் எல்லாம் வாங்கினாங்க. நாங்கள் ரெண்டு ஸ்ட்ராட்டஜியும் ஃபாலோ பண்ணுவோம். லோக்கலாக வந்து குட்டி குட்டி கம்பெனிஸை விலைக்கு வாங்குவோம். அதே சமயத்தில் எங்களோட ஓன் பிஸ்னஸை நாங்கள் எக்ஸ்பேண்ட் பண்ணுவோம். நாங்கள் ஃபுட் பிஸ்னஸில் கான்சன்ட்ரேட் பண்ணுவோம் அப்படின்னாங்க. ஆனால் என்ன சொல்கிறாங்கன்னா, அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இந்த டேர்ன் ஓவர் வந்து பதிமூணாயிரம் கோடி இருந்தது. போன வருஷம் நியர்லி இருபத்தஞ்சாயிரம் கோடி டேர்ன் ஓவர் ஆயிடுச்சு. இது வெறும் அவங்களோட ஃபுட் பிஸ்னஸ் மட்டும். அப்போ அடுத்த ஏழு வருஷத்தில் எங்கே போகும்னு பாருங்கள். அடுத்த ஏழு வருஷத்தில் அது ஐம்பதாயிரம் கோடி வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவங்க வந்து brown field and green field கூட பண்ணுவேங்கிறாங்க. ப்ரௌன் ஃபீல்டுனா எக்ஸிஸ்டிங் பிராண்ட் எங்கேயாவது ஒரு சின்ன பிராண்டாக வாங்கி அதை பெருசாக்குவாங்க. ரீசெண்டாக அவங்க என்ன பண்ணாங்கன்னா, ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி நேச்சுரல்ஸ் அப்படிங்கிற ஒரு ஜூஸ் கம்பெனியை வாங்கிட்டாங்க. பீன்னு டைட்டில் போடுவோம், ஒரு ஸ்ரீலங்கன் கம்பெனி. அதை வாங்கிட்டு அது ஜூஸ் கம்பெனியாக மாற்றிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னா, ஒரு பர்டிகுலர் ஸ்மூத்தியை இண்டிகோவில் மட்டும் டெஸ்ட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதை லேட்டர் மார்க்கெட்டில் பெருசாக இறக்குவேன்னு சொன்னாங்க. காட்ஃப்ரே ஃபிலிப்ஸ் வந்து சிகரெட்டில் கான்சன்ட்ரேட் பண்ணுது. அது வந்து பயங்கரமாக டெப்த்தாக சிகரெட்டில் மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணுது. அவுட் சைட் சிகர் சிகரெட் பிஸ்னஸ் பெருசாக பண்ணலை.
இன்ஃபேக்ட் காட்ஃப்ரே ஃபிலிப்ஸு பயங்கரமாக ஃபைட் பண்ணுறாங்க மார்க்கெட்டில், டிஸ்ட்ரிபியூஷனில். அப்போ வந்து ப்ளூம்பர்க்ல இன்றைக்கி காட்ஃப்ரே ஃபிலிப்ஸ் தான் நம்பர் ஒன் கம்பெனி அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ஏன் நம்ம காட்ஃப்ரே ஃபிலிப்ஸை கன்சிடர் பண்ணலைன்னா, இது வந்து மோடி ஃபேமிலி கிட்ட இருக்குது, லலித் மோடியோட ஃபேமிலிகிட்ட. உங்களுக்கெல்லாம் லலித் மோடியை வெறும் ஐபிஎல் வந்து ஸ்டார்ட் பண்ணது, ஐடியா பண்ணது, கன்செப்சுவலைஸ் பண்ணவருன்னு தெரியும். பட் அவர் வந்து பீனா மோடியோட பையன். பீனா மோடி, லலித் மோடி, சமீர் மோடின்னு மூணு பேர் இருக்காங்க. இவங்க அப்பா இறந்து போகிறச்ச இந்த ஷேர்ஸ் எல்லாம் வந்து ஒரு ட்ரஸ்ட்டில் போட்டார். அந்த ட்ரஸ்ட்டில் அம்மா ரெண்டு பையனும் மெயின் பிளேயர்ஸாக இருக்காங்க. ஒருத்தர் சண்டை. இதில் வந்து சமீர் மோடி என் கையை உடைச்சதே எங்கள் அம்மா தான், ஆட்களை வச்சு என்ன அடிச்சிட்டாங்கன்னு. லலித் மோடி அவனோட ஒரு இருபது வயசு ஜ மேலே இருக்கிற பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டதுனால, அவரோட இருபது வயசு ஜாஸ்தினால அவரை ஃபேமிலியிலேருந்து தள்ளி வச்சுட்டாங்க. அவர் இப்போ இந்தியாக்குள்ளேயே வர முடியாமல் அங்கே இங்கே சுற்றிட்டு இருக்கிறாரு. அவரும் அவங்க அம்மா மேலே கேஸ் போட்டிருக்கிறாரு. அதனால் இந்த ப்ரமோட்டரோட ப்ராப்ளம் இருக்கிறதுனால நம்ம காட்ஃப்ரே ஃபிலிப்ஸை பார்க்கவும் முடியாது, பக்கத்துலேயும் போக முடியாது. இது ஃபண்டமெண்டலி நம்மளுக்கு அகென்ஸ்ட்டு. என்னைக்கு இன்றைக்கி சிகரெட்டை கொஞ்சம் கொஞ்சமாக நெருக்கி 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 இன்றைக்கி வந்து இதை பக்கமே விட்றது கிடையாது. எது அட்வர்டைஸ்மெண்ட் பக்கமே விட முடியாது. சிகரெட்டை அட் ஒன் ஸ்டேஜ் பேன் பண்ணுறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. அதனால் away from cigarette business develop பண்ணுறது நல்லது. ஐடிசி சிகரெட்டை விட்டு பல அதர் பிஸ்னஸஸில் விசாலமாக போயிடுச்சு. ஆனால் என்ன, சிகரெட்டில் வர ப்ராஃபிட்ஸை அங்கே இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு ஒரு அட்வான்டேஜாக இருக்குது. இதனாலேயே நான் ஐடிசியில் இருக்கிறேன், நீங்களும் அங்கேயே இருக்கிறது பெட்டர் அப்படின்னு என்னோட கன்சிட்ரேஷன். அடுத்த மேட்டர் என்னென்னா, டியாகியோ தான் வேர்ல்ட்ஸ் லார்ஜஸ்ட் லிக்கர் கம்பெனி. இந்தியாவில் விஜய் மல்லையா கோந்தானும்போது அந்த அவங்க தான் லிக் லிக்கர் கம்பெனியை வாங்கினாங்க. இந்த லிக்கர் கம்பெனியை வாங்கினும்போது டப்புன்னு அவங்களுக்கு வந்து ஒரு ஆர்சிபி ஃப்ரீயாக கிடச்சிது. பதினெட்டு வருஷம் கழிச்சு ஆர்சிபி வந்தப்புறம் இன்றைக்கி ஆர்சிபியோட வேல்யூவேஷனே ரெண்டு பில்லியன் டாலர் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலேயே இருக்கலாம். மற்ற சிஎஸ்கேலாம் வெளில வந்து ஷேர் விற்கிறதுனால இப்போ இவங்களோட வேல்யூவேஷன் சர்ஜ சர்ஜாக இருக்குது. அதனால் ஆர்சிபி ஷேர் கிடச்சா நல்லா இருக்கும்னு மக்கள் ஃபீல் பண்ணுறதுனாலையும், ஓவராலாக டியாகோவோட அமெரிக்கா பிஸ்னஸ் கம்மியாகி கொஞ்சம் கடன் அங்கே இருக்கிறதுனாலையும், பேட் மாதிரி இங்கே கொஞ்சம் விற்று அங்கே கடனை குறைக்கலாமோ அப்படின்னு ஒரு ஃபீலிங் இருக்குது. ஏன்னா வி விராட் கோலிக்கு ஒரு ஸ்டார் பவர் இருக்குது. அந்த ஸ்டார் பவரை யூஸ் பண்ணலாமான்னு டியாகியோ யோசிக்குது. இது ஆனால் ரொம்ப ஏர்லி ஸ்டேஜு, ஒன்றும் சொல்ல முடியாது, போக போக தான் சொல்ல முடியும்னு எக்ஸ்பர்ட்ஸ் சொல்கிறாங்க. ஸோ மேபி டியாகியோ விற்காமையே கூட போயிடலாம். விஜய் மல்லையா நூற்றி பன்னெண்டு மில்லியனுக்கு வாங்கின கம்பெனி இன்றைக்கி ரெண்டு பில்லியன் டாலர் ஆயிடுச்சு. விஜய் மல்லையா டோட்டல் கடன் ஏழாயிரம் கோடி. இதோட வேல்யூவேஷன் ஆல்மோஸ்ட் இருபதாயிரம் கோடி. ஸோ கரெக்டாக பணத்தை கடன் வாங்காமல் வச்சுருந்தா எப்படி இருக்கும்? இது மாதிரி பல விஷயத்தை விஜய் மல்லையா கோல் விட்டுருக்கிறார். அடுத்தது நம்ம வந்து பேச வேண்டியது ரேப்பிடோ வந்து நெக்ஸஸ் பார்ட்னர்ஸ் அவங்கள்ட்டேருந்து நூற்றி இருபத்தஞ்சு கோடி ரேஸ் பண்ணிட்டாங்க. இந்த நூற்றி இருபத்தஞ்சு கோடி அடித்து ஃபுட் டெலிவரி பிஸ்னஸில் டிஸ்டர்ப் பண்ண போகிறாங்க. இந்த ஃபுட் டெலிவரி பிஸ்னஸில் ஜொமேட்டோக்கும் ஸ்விக்கிக்கும் பெரிய ப்ராப்ளம் இருக்குது. ஆல்ரெடி ஒரு restaurant owner, cloud kitchen owner எக்ஸில் கம்பேர் பண்ணி நாங்கள் அட்வர்டைஸ்மெண்ட் போட சொல்லாத அட்வர்டைஸ்மெண்ட்லாம் போட சொல்லி ஜொமேட்டோவும் ஸ்விக்கியும் படுத்துகிறாங்கன்னு அதுக்கு சிம்பத்தியாக பல ரெஸ்டாரண்ட் ஓனர்ஸ் அந்த எக்ஸ் ட்வீட்டில் திரும்பி கீழே போட்டிருக்காங்க. இது என்னென்னா, இது எக்ஸ்பெக்டட் லைன். ஸ்விக்கியும் ஜொமேட்டோவும் பப்ளிக் கம்பெனி ஆகிடுச்சு, இனிமேல் இன்வெஸ்டரை சுரண்ட முடியாது. உங்களை மாதிரி என்ன மாதிரி ரெண்டு முட்டா பசங்க இருந்தோன்னா அதை கொண்டு போய் எங்கேயாவது ஒரு மியூச்சுவல் ஃபண்டில் கொடுப்போம், மியூச்சுவல் ஃபண்டை ஒன்று தானம் வாத்து கொடுக்கும். அதனால் எப்படியெல்லாம் காசு பண்ணலாம் அப்படிங்கிறதுல இவங்க ரெண்டு பேரும் இருக்கிறதா ஒரு ஆர்டிக்கல் வந்திருக்கு. பட் இதில் வந்து ஓவராலாக இந்த பிஸ்னஸ் இதுக்கு மேலே க்ரோ ஆகாது, வேறு எங்கேயாவது பிவட் பண்ணி ஆகணும்னு பார்க்குறாங்க. ரேப்பிடோக்கு ஆல்ரெடி ஊபரை ஃபோர்ஸ் பண்ணி ஆட்டோவில் மந்த்லி பர் ரைடு கமிஷனுக்கு பதிலாக மந்த்லி பேமெண்ட் வாங்குற மாதிரி ஊபரையே ஃபோர்ஸ் பண்ணிட்டாங்க. அதே மாதிரி இந்த மார்க்கெட்லேயும் டிஸ்ரப்ஷன் பண்ணலான்னு இறங்கியிருக்காங்கன்னு பேச்சு நடந்துகிட்ருக்குது. அதனால் இந்த ஸ்பேஸை கரெக்டாக பாருங்கள். இது இன்னொரு காரணம், ஸ்விக்கிலேருந்து ஜொமேட்டோலேருந்து இது வரைக்கும் நீங்கள் எக்ஸிட் ஆகலைன்னா எக்ஸிட் கன்சிடர் பண்ணுங்கன்னு. விப்ரோவில் ஒரு பிளாக் டீல் நடந்திருக்கு. பிரேம்ஜி ட்ரஸ்ட்டு ஸ்டாக்கை கப்புன்னு விற்றுருக்காங்க, ஐயாயிரத்தி ஐம்பது கோடி ரூபா. இது எக்கனாமிக் டைம்ஸில் பெருசாக வந்தது. அந்த இருபது கோடி ஷேரை விற்றுட்டாரு விற்றுட்டாருன்னு. ஆனால் உங்கள்கிட்ட சொல்ல மறந்தது என்னென்னா, ரெண்டு பேர் சொல்கிறாங்க, பிரசீன் ட்ரஸ்ட் பார்ட்னர்ஸும் ஹஷ்மா ட்ரேடர்ஸ்ன்னு ரெண்டு கம்பெனி பேர் சொல்கிறாங்க. இந்த ரெண்டு கம்பெனி என்னன்னு நீங்கள் தேடி பார்த்தீங்கன்னா ரெண்டுமே வந்து பிரேம்ஜியோட கம்பெனி தான். இந்த பேக்கெட்டில் வச்சுருக்கிறத மாற்றி இந்த பேக்கெட்டில் போட்டிருக்கிறார். விப்ரோ ட்ரஸ்ட்டில் அவர் என்ன சொல்லியிருந்தார்னா, பதினாறு பர்சன்ட் என் ட்ரஸ்ட்டை நான் மக்களுக்கு டொனேட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். கொஞ்சம் அவங்களுக்கு பணம் தேவைப்பட்டது. அந்த பணத்துக்காக இந்த ஸ்டாக்கை விற்கலாம்னு போகும்போது இந்த ஸ்டாக்கை விற்க வேண்டாம், நீங்கள் நானே அந்த ஸ்டாக்கை வாங்கிக்கிறேன்னு இவர் ட்ரேடிங் கம்பெனி மூலமாக அந்த ஸ்டாக்கை வாங்கிட்டார். அவர் வந்து அந்த ஸ்டாக்கை அவரே வாங்கினதுனால மார்க்கெட்டில் ஷே விலை இப்போ நான் வெளில எங்கேயும் ஷேர்ஸ் போல் அவர்கிட்டயே தான் இருக்குது. அதனால் ப்ரைஸ் ஏறுமே தவிர ப்ரைஸு குறையாது. ஐயாயிரத்தி ஐம்பது கோடி ரூபா அவர் சொந்த காசு போட்டு தானமாக கொடுத்த ஷேர்ஸை திரும்பி வாங்கிட்டார். நான் பல தடவை சொல்கிற மாதிரி பிரேம்ஜி விட்டா ஹண்ட்ரட் பர்சன்ட் அந்த கம்பெனியை திரும்பி அவரே வாங்கிடுவார். அதனால தான் வேல்யூவேஷன் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஆர்பிஐ என்ன சொல்கிறாங்கன்னா, டெபுட்டி கவர்னர் ஒருத்தர் என்ன சொல்கிறாருன்னா, ராஜேஸ்வர் ராவுங்கிறவர், மைக்ரோ ஃபைனான்ஸு செக்டர் வந்து கொஞ்சம் கட்டத்தில் இருக்குது, ரிஃபார்ம் பண்ணுங்க, நிறைய பேர் நீங்கள் கொண்டு போய் ஒரே ஆளுக்கு பத்து பேர் கடன் கொடுத்துட்டீங்க, ரிக்கவரி கழுத்தில் கத்திய வைக்கிறீங்க, ஏதாவது பண்ணுங்கங்கிறார். எப்போதுமே எப்படின்னா, இந்த சினிமாவில் திருடன் போலீஸ் விளையாடுறதை பார்த்துருப்பீங்கன்னா, எம்ஜிஆர் சினிமாவில் எல்லாம் முடிஞ்ச அப்புறம் ஃபீன்னு ஊதி வந்து போலீஸ் வருவான். ஆக்ஷன்லாம் முடிஞ்சு ஃபைட்டெல்லாம் முடிஞ்ச அப்புறம். அது மாதிரி தான் நம்ம ரிசர்வ் பேங்க்கு எல்லாம் முடிஞ்சு நாலு குவார்ட்டராக அடி வாங்கி இன்னும் ரெண்டு குவார்ட்டரில் எல்லாம் சரியாக போயிடும்னு சொல்கிறச்ச போலீஸ்காரன் போலீஸ் இன்ஸ்பெக்டர் விசில் ஓட்டி எம்ஜிஆர் படத்தில் ஓடி வர மாதிரி ஓடி வந்திருக்கிறாங்க. இன்னும் ரெண்டு குவார்ட்டரில் அதே சரியாக போயிடும். இப்போ இண்டஸ்இன் பேங்க் சொன்ன மாதிரி, கோல்டு லோனில் சொன்ன மாதிரி, சரி சரி எல்லாம் சரியாக போயிடுச்சு, அடுத்த வாட்டி கேர்ஃபுல்லாக இருங்கன்னு சொல்கிறதுக்கு தான் ஆர்பிஐ இருக்குது. இது வரைக்கும் ஆர்பிஐ யூஸ்ஃபுல்லாக பண்ணதா எனக்கு என்ன விஷயம்னே தெரில. அதுக்கப்புறம் ஏஷியன் பெயிண்ட்ஸில் ஒருத்தன் கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தான், டாமினன்ட் பொசிஷனை அப்யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி அப்ரூவ் பண்ணுற ப்ரோபு வந்துருச்சு. இதில் வந்து பிர்லா ஓப்பஸும் கம்ப்ளைண்ட்டில் எவிடன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஏஷியன் பெயிண்ட்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க டாமினன்ட் பொசிஷனை அப்யூஸ் பண்ணாங்கன்னு பிர்லா சொல்லுது. டீலர் மற்ற ஸ்டாக்கை வாங்கக்கூடாது, பிர்லா ஓப்பஸுக்கு ரைட்ஸு கொடுக்கக்கூடாது, ரா மெட்டீரியல் சப்ளையர் மேலே ப்ரெஷர் போடுறாங்கன்னு சொல்கிறாங்க. ஜேஎஸ்டபிள்யூ பெயிண்ட்ஸும் இது மாதிரி சொல்லியிருந்தாங்க. பிர்லா பண்ணாத ஃப்ராடாக மொத்தம் பண்ணிட்டான். நம்ம பிர்லா வந்து எவ்வளோ பேரை எப்படி தூரம் சப்ரஸ் பண்ணியிருக்கிறாருன்னு தெரியும். சாத்தான் வேதம் ஓதுற மாதிரி ஓதுறாங்க ரெண்டு பேர். அதையும் கேட்டுட்ருக்குறோம் நம்ம. எனிவே நான் உங்களுக்கு கரெக்டாக சொன்னேன், ஏஷியன் பெயிண்ட்ஸை கன்சிடர் பண்ணாதீங்கன்னு. பல பேர் அது கன்சிஸ்டன்ட் காம்பவுண்டர் அது இதுன்னு உங்களுக்கு செவன்ட்டி எம்எம் படம் காட்டுறச்ச உங்களுக்கு இதுலேருந்து ஜூட் எஸ்கேப் அப்படின்னு சொன்னேன். டாடா மோட்டார்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களோட கார் பிஸ்னஸில் நாங்கள் ரொம்ப கான்சென்ட்ரேட் பண்ணிட்டோம், எலக்ட்ரிக் வெஹிக்கிளில் ரொம்ப கான்சென்ட்ரேட் பண்ணிட்டோம், அதனால் கமர்ஷியல் வெஹிக்கிளை நாங்கள் கொஞ்சம் கோல் விட்டு எங்கள் மார்க்கெட் ஷேர் இறங்கிடுச்சு. கவலையப்படாதீங்க, இப்போ தனி கம்பெனியாக அதுக்கு தான் ஸ்பின் ஆஃப் பண்ணியிருக்கிறோம். மோஸ்ட் லைக்லி கிரீஷ் வாக் தான் தலைவராக வருவார். அதனால் தேர்ட்டி நைன் பர்சன்ட்லேருந்து தேர்ட்டி செவன் பர்சன்ட் இருக்கிற மார்க்கெட் ஷேரை திரும்பி ஏற்றி நாற்பது பர்சன்ட் மார்க்கெட் ஷேர் ஆக்குவோம், எபிட்டாவை பூஸ்ட் பண்ணுவோம், பல வண்டிகளை நாங்கள் லான்ச் பண்ணுவோம்னு. நீங்கள் எல்லோரும் கார் இண்டஸ்ட்ரியை பார்க்கும்போது குட்டி யானைங்கிறது நியர்லி ஐம்பது லட்சம் வண்டிக்கு மேலே அந்த வித்துருச்சுங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி நியர்லி ஒரு கோடி வண்டிக்கு மேலே வித்துருச்சுன்னு புரியணும். அதே மாதிரி டாட்டா ஃபோர் not seven ஒரு வெஹிக்கிள் மற்ற பெரிய பெரிய பிராண்டெல்லாம் காலி பண்ணி இன்னும் ஓடிட்டுருக்குன்னு தெரியும். ஆனால் அதெல்லாம் நியூஸில் கவர் பண்ணாததுனால நம்மளுக்கு சரியாக தெரியாது. பட் இப்போ கமர்ஷியல் வெஹிக்கிள் தனியாக, இது தனியான்னு புரியறச்ச உங்களுக்கு கிளியராக புரியும். அதே சமயத்தில் இன்னொரு செய்தி வந்திருக்குது மார்னிங் கான்டெக்ஸ்டில். ரெட்டியோட எம்டி ரமணா என்ன சொல்கிறாருன்னா, இதெல்லாம் உங்களுக்கு நிறைய ஹைலைட் பண்ணிட்டேன், சனோஃபியோட வேக்சினு, நெஸ்லேயோட நியூட்ராசெல் ப்ராடக்ட்ஸு, இது மாதிரி பல டைஅப்ஸ் பண்ணி நாங்கள் டொமஸ்டிக்லேயும் கான்சென்ட்ரேட் பண்ணி ஃபிஃப்த்து பொசிஷனுக்கு வந்துடுவோம் அப்படின்னு. இன்றைக்கி எக்கனாமிக் டைம்ஸில் நான் சொன்னதையே திரும்பி சொல்லியிருக்கிறாங்க. எஃப்டி போடாதீங்கயா வேஸ்ட்டுன்னு. அதனால் எஃப்டியை விட்டுட்டு ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸும் ஹை ஈல்டு பாண்டுக்கு போகிறாங்கன்னு. ஆனால் அவசரப்பட்டு பண்ணிடாதீங்க. கரெக்டான பாண்டை கரெக்டான அட்வைஸில் வாங்குங்க. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். எங்களுக்கு நாலு சேனல் இருக்குது. ஹிந்தியில் பைசா போல்தா ஹேன்னு ஒரு சேனல் இருக்குது. ஹிந்தி தெரிஞ்சவங்க ஃப்ரெண்ட்ஸை அதை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். அதே மாதிரி தெலுங்கில் மணி மாத்துலு, கன்னடாவில் மணி மாத்து, அண்ட் மலையாளத்தில் Money Pechu மலையாளம்னு சேனல்ஸ் இருக்குது. அந்தந்த பாஷையில் அவங்கவுங்கள பார்த்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது. அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது ஐஆர்டிஏ அல்லது ஆர்பிஐ ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கணும். இந்த மூணு ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு Money Pechu டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.